சகமா தனி சா சா க ச சகமா தனி ச சா நி த ம க ச. காத்தருள்வாய் காத்தருள்வாய் கடை விழியாகே காத்தருள்வாய் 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 கடை விழியாகே காத்தருள்வாய். கடலினை விஞ்சிடும் கருணை பொங்கும் உன்றன் கடை விழியாகே காத்தருள்வாய். கடலினை விஞ்சிடும் கருணை பொங்கும் உன்றன் கடைவிழியாகே காத்தருள்வாய் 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 கடைவிழியாகே காத்தருள்வாய். சுடலை பொடி பூசும் சிவனுடனே சுடலை பொடி பூசும் சிவனுடனே மடகவித்த மகை போய் மகிழ்பவரே. கருடகை பொடி பூசும் சிவனுடனே மடகவிந்த மகை போய் மகிழ்பவரே. காத்தருள்வாய் காத்தருள்வாய் கடைவிழியாகே காத்தருள்வாய். கடலினை வீஞ்சிடும் கருணை பொங்கும் உன்றன் கடைவிழியாகே காத்தருள்வாய் காத்தருள்வாய் காத்தருள்வாய். விடைதனியே வருவாய் பதியுடனே விடைதனியே வருவாய் பதியுடனே முடிதனியே ஒளிரும் மதியுடனே முடிதனியே ஒளிரும் மதியுடனே சடைமுடியோனுடன் அருகிடவே.
சடைமுடியோனுடன் ஆகுகிடவே மடையென வந்திங்கு ஆகுவாய் தருவாய். சடைமுடியோனுடன் ஆகுகிடவே மடையென அன்பு வெள்ளம் பெருகிடவே காத்தருள்வாய் காத்தருள்வாய் கடைவிழியாலே காத்தருள்வாய். விடைதனிலே வருவாய் பதியுடனே விடைதனிலே வருவாய் பதியுடனே முடி தனியே ஒருவும் மதியுடனே சடைமுடியோனுடன் அருகிடவே சடைமுடியோனுடன் அருகிடவே மடையன அன்பு வெள்ளம் பெருகிடவே மடையன அன்பு வெள்ளம் பெருகிடவே காத்தருள்வாய் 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 கடவுளே யாரே காத்தருள்வாய் கடவுளே யாரே காத்தருள்வாய்.